வணக்கம். தேர்வு நேரத்துல வர அந்த மன அழுத்தம் நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம் இல்லையா? அது ஒரு எதிரியா பார்க்காம அதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுன்னு இந்த பகுப்பாய்வுல நாம பார்க்க போறோம். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழவா போலாம்.
இந்த கேள்வி நம்ம வாழ்க்கையில எப்பவாவது ஒரு தடவையாவது யோசிச்சிருப்போம் இல்லையா? தேர்வறைக்குள்ள உட்கார்ந்து கேள்வித்தாள பார்த்ததும், அச்சச்சோ நேத்து ராத்திரி தானே படிச்சேன், இப்போ ஏன் ஒண்ணுமே ஞாபகம் வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு வெறுமையான உணர்வு வருமே, அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
தெரியுமா, அந்த நேரத்துல நெஞ்சு டப் டப்னு அடிக்கும், மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் வந்துரும், படிச்சது எல்லாமே அப்படி மறந்து போயிடும். என்ன சொல்றது, நம்ம மூளையே ஒரு பனிமூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல். இதுதான் தேர்வு நேரத்துல நிறைய பேர் சந்திக்கிற ஒரு ரொம்ப கஷ்டமான அனுபவம்.
ஆனா ஒரு நிமிஷம் இல்லைங்க, நாம மன அழுத்தம்னு சொல்ற இந்த உணர்வை ஒரு எதிரியா பாக்கறதுக்கு பதிலா ஒரு புது கண்ணோட்டத்துல பார்த்தா என்ன ஆகும்? ஒருவேளை அது நம்மளோட எதிரியே இல்லைன்னா, அது ஒரு மறைச்சு வச்ச சூப்பர் பவரா இருந்தா? ஆமா, வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மளோட இலக்கு என்னன்னா மன அழுத்தமே இல்லாம இருக்கிறது கிடையாது. அப்படி நினைக்கிறது ஒரு எதிர்மறையான எண்ணம். அப்போ உண்மையான இலக்கு என்னவா இருக்கும்?
அதுதான் இங்க விஷயமே. நம்மளோட செயல்திறனை அதிகரிக்க ஒரு குறிப்பிட்ட அளவு மன அழுத்தம் ரொம்பவே அவசியம். ஆமாங்க, அதுதான் நம்மள உத்வேகத்தோட செயல்பட வைக்கும். அந்த சரியான அளவு மன அழுத்தத்தை அடையறது தான் நம்மளோட இலக்கு.
உண்மைய சொல்லணும்னா இதுக்கு அறிவியல்ல ஒரு பேர் கூட இருக்கு. அதுதான் Yerkes-Dodson விதி. இந்த விதி என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா மன அழுத்தம் இருக்கும்போது நாம இந்த ஜோன்ல இருப்போம்னு சொல்வோம்ல, அந்த மாதிரி முழு கவனத்தோட செயல்படுவோம். ஆனா அதே மன அழுத்தம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நம்ம செயல்திறன் குறைஞ்சிடும், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடும். அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மன அழுத்தத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு Eustress, அதாவது நல்ல மன அழுத்தம். இது நம்மள படிக்க தூண்டி உற்சாகப்படுத்தும். ஆனா இன்னொன்னு Distress, அதாவது கெட்ட மன அழுத்தம். இது நம்மள படிக்க விடாம தடுத்து பதற்றத்தை உண்டாக்கிடும்.
இந்த ரெண்டு வகையான மன அழுத்தத்தையும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ரெண்டு மாணவர்களோட சூழ்நிலைய ஒப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு பக்கம் ஒரு மாணவர் மன அழுத்தத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு, கூர்மையா கவனம் செலுத்துறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு மாணவர் அதே மன அழுத்தத்தால மூழ்கி போய் படிக்கிறதே தள்ளி போடுறாரு. இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க இதுல எந்த வகையில வருவீங்க?
இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. கவனம் சிதறாத மாணவர் Eustress உணர்றாரு, அதாவது ஆரோக்கியமான மன அழுத்தம். அது அவரை நல்லா ரிவிஷன் பண்ண வைக்குது. ஆனா பதற்றமான மாணவர் டிஸ்ட்ரெஸ்னால அவதிப்படுறாரு, அதனால படிக்கிறதே தள்ளி போடுறாரு. தேர்வறையில கூட பாருங்க, ஒருத்தர் அது ஒரு சவாலா பாக்குறாரு, ஆனா இன்னொருத்தருக்கு மனசு வெறுமையாகி நெஞ்சு படபடன்னு அடிக்குது.
சரி, இப்போ ஒரு கேள்வி வரும். ஏன் ஒருத்தரால மட்டும் மன அழுத்தத்தை சமாளிக்க முடியுது, இன்னொருத்தரால முடியல? இதுக்கு காரணம் அவங்களோட மன உறுதி குறைவுன்னு நினைச்சிடாதீங்க. அது தப்பு. உண்மையான காரணம் நம்ம மூளைக்குள்ள நடக்கிற சில ரசாயன மாற்றங்கள் தான். நீங்க முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்வு நேரத்துல பதற்றப்படுறது, பயப்படுறது, இது உங்களோட தப்பு கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட தோல்வி இல்ல, இது முழுக்க முழுக்க ஒரு உயிரியல் செயல்முறை. நம்ம மூளை அப்படிதான் சில நேரங்கள்ல செயல்படும். அறிவியல் ரீதியா சொல்லணும்னா இதுக்கு பேரு அமிக்டாலா கடத்தல். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா நம்ம மூளையோட உணர்ச்சி மையமான அமிக்டாலா நம்ம யோசிக்கிற பகுதியான ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுது. அதனாலதான் நல்லா தெரிஞ்ச பதில் கூட அந்த நேரத்துல திடீர்னு மறந்து போகுது. அது மட்டும் இல்ல, நாம தொடர்ந்து மன அழுத்தத்துல இருந்தோம்னா கார்டிசோல் அப்படின்னு ஒரு ஹார்மோன் ரொம்ப அதிகமாகிடும். இந்த ஹார்மோன் நாளாக ஆக நம்ம மூளையோட நரம்பு இணைப்புகளை சேதப்படுத்தி நம்மளோட நினைவாற்றலே கூட பாதிக்க ஆரம்பிச்சிடும். இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணுமா? இப்படி யோசிச்சு பாருங்க. ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிற ஒரு மாணவரோட மூளை அந்த தேர்வுத்தாள ஒரு புலியா பாக்குது. ஆமா, ஒரு புலி. புலிய பார்த்தா என்ன பண்ணுவோம்? சண்டை போட யோசிக்க மாட்டோம், தப்பிச்சு ஓடிடுவோம் இல்லையா? அதுக்கு பேரு தான் Fight or Flight. இங்கேயும் அதுதான் நடக்குது. அந்த தப்பிச்சு ஓடுறது தான் நம்ம படிப்பை தள்ளி போடுறதுக்கும் தவிர்க்கிறதுக்கும் முக்கிய காரணம். சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ தீர்வென்ன? கவலையப்படாதீங்க. நம்ம உடம்புக்குள்ளேயே இந்த மன அழுத்தத்தை சரி செய்ய ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த அறிவியல் பூர்வமான ஒரு கருவி இருக்கு. ஆமாங்க, உங்க நரம்பு மண்டலத்தை நொடி பொழுதில் அமைதிப்படுத்த ஒரு வழி இருக்கு. அதுக்காக நீங்க எங்கேயும் போக வேண்டாம். அந்த கருவி உங்க கிட்டேயே தான் இருக்கு. அதுக்கு பேர் தான் உளவியல் பெருமூச்சு.
இத எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. முதல்ல மூக்கு வழியா ஆழமா மூச்ச உள்ள இழுங்க. அந்த மூச்சோட உச்சியில இன்னும் ஒரு சின்ன மூச்சு, இன்னும் கொஞ்சம் காத்த உள்ள இழுங்க. இப்போ வாய் வழியா ரொம்ப மெதுவா முழுமையா அந்த மூச்சை வெளியே விடுங்க. அவ்வளோதான், ரொம்ப எளிமை. இத வெறும் மூணே மூணு தடவை செஞ்சா போதும். உங்க உடலும் மனசும் உடனடியா அமைதியாகிறதா நீங்களே உணர முடியும். பாருங்க, எவ்ளோ எளிமையான ஆனா அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக் இது.
சரி, இப்ப நாம இந்த பகுப்பாய்வோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். நம்மளோட இறுதி இலக்கு மன அழுத்தமே இல்லாம இருக்கிறது கிடையாது, அதை எப்படி திறமையா கையாள்றதுன்னு கத்துக்கிறது தான்.
இந்த மேற்கோள் நம்ம மன அழுத்தத்தோட எப்படிப்பட்ட உறவை வச்சுக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லுது. பயங்கிற நெருப்ப நம்ம கட்டுப்பாட்டுல வச்சா அது நம்ம வெற்றிக்கு சமைக்கும். ஆனா அதுவே கட்டுப்பாட்டை மீறி போச்சுன்னா நம்மளே எரிச்சிடும்.
ஆக நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். பயத்தையே இல்லாம பண்றது நம்ம இலக்கு இல்ல. அதுக்கு பதிலா அந்த பயத்தை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு கத்துக்கிறது தான் நம்ம இலக்கு. அதுதான் உண்மையான வெற்றி.
கடைசியா இந்த சக்தி வாய்ந்த வரியோட முடிக்கலாம். ஒரு சிறந்த மாணவன் அப்படின்னா பயப்படாதவன் அர்த்தம் இல்ல. பயம் வரும்போது தன்னைத்தானே எப்படி அமைதிப்படுத்திக்கணும்னு தெரிஞ்சவன் தான் உண்மையான சிறந்த மாணவன். சுய கட்டுப்பாடு தான் இங்க திறவுகோல்.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. இங்க நாம கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு உங்க மன அழுத்தங்கிற அந்த நெருப்ப நீங்க இனிமே எப்படி நிர்வகிக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.